தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். மறுபிறவி என்று ஒன்று உண்டா? மறுபிறவியில் ஆணும் பெண்ணும் இப்போ இருக்காங்கன்னா அப்படி மறுபிறவிலையும் ஆணும் பெண்ணும் அதே போல் பிறப்பாங்களா அப்படின்னா இல்லை. மறுபிறவி என்பது இப்படித்தான் பிறப்பாங்க, இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. செடி கொடி மண் மலர் வண்டு பூச்சி புழு பூவு எதாவும் பிறக்கலாங்க. புரியுதுங்களா? பிறவிகளாகப்பட்டது இதுதான் அப்படின்லாம் பெருசாக நம்ம சொல்ல முடியாதுங்க. பிறவிகள் என்ன நிலைகள் கொடுக்கும், அவரவர் செய்யும் பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாப்புல அவர் அவர்களுடைய பிறவிகளாகப்பட்டது அமையும். ஸோ இது மலர்களே இருக்குது. வாசமுள்ள மலருக்கும் வாசமில்லாத மலருக்கும், சுடுகாட்டில் மலரும் மலரும் இருக்கும். ஸோ மணமாக இருக்கிற மல்லிகையும் இருக்கும். அதுபோல தான் ஸோ நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு பிறப்பு விகிதமாகப்பட்டது அங்கே கொடுக்குறாங்க. அந்த பிறப்பு விகிதத்துக்கு தகுந்தாப்புல போல தான் இந்த பலன்களும் பலாபலன்களுமே மாறுபடும். புரியுங்களா? ஸோ இந்த ஒரு அமைப்புகள் இருக்கணுங்க. தான் பிறப்பால் என்றும் வரையறுக்க முடியாத மீண்டும் மனித பிறவி தான் கிடைக்கும் என்பதையே வரையறுக்க இயலாதுங்க. நமக்கு மறுக்காவும் மனுஷ பிறவியே கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ ஒரு சிலருக்கு இருக்கலாங்க, ஒரு சிலருக்கு இல்லைன்னு சொல்லிக்கலாங்க. இவை அனைத்துமே நாம் இந்த பிறவினிலே செய்யும் செயல்கள் தான் தீர்மானிக்கப்படுகிறதுங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவி செஞ்சு வாழுங்க, உபத்திரமாக இருக்க வேண்டாங்க. புரியுங்களா? ஸோ இந்த விஷயத்தை கடைப்பிடிச்சிங்கனாகவே ஸோ உங்கள் வாழ்வு வளம் பெறும். உங்களால் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்மளை இறைவன் வச்சுருக்கானே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. ஸோ ஒரு ஏழை பாழைகளுக்கு படிக்க வைங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றுங்க. அதுவும் ஒரு பெரும் புண்ணியங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.